கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதரமே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன், வணங்குகின்றேன். ஒரு சிறிய சிந்தனையோடு இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நான் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, விடுதலை பயணம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து இறைவசனங்களை வாசித்து தியானிக்கின்ற பொழுது, ஒரு நாள் மோசே ஆட்டு மந்தையை பாலை நிலத்தில் மேற்றிசையாக ஓட்டிக்கொண்டு வந்தார். அப்பொழுது ஒரேபு மலையை வந்து அடைந்தார் என்று இறைவார்த்தை கூறுகிறது. அப்பொழுது அவர் கண்ட காட்சி என்னவென்றால், பசுமையான முட்புதர் எரிவதை அவர் கண்டார். அங்கு என்னதான் நடக்குது என்பதை பார்ப்பதற்காக அவர் அந்த முட்புதரை நெருங்கி வந்த பொழுது முட்புதரிலிருந்து ஆண்டவரின் குரல் ஒன்று கேட்கின்றது. மோசே, மோசே, நீ நெருங்கி வராதே, ஏனெனில் நீ நிற்கின்ற இடம் புனிதமான நிலம் என்று ஆண்டவர் கூறுகின்றார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மனிதனாக பிறந்து ஒரு கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து, அதுவும் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னையும் உங்களையும் ஆண்டவர் பார்த்து ஒரு சிறிய கேள்வி கேட்கின்றார். என் அன்பு மகனே, என் சகோதரரே, சகோதரியே, நீர் என்னோடு ஜெபிப்பதற்கு, என்னை ஸ்துதிப்பதற்கும் ஆராதிப்பதற்கும் நீ நெருங்கி வருகின்ற பொழுது உம் மிதியடிகளாகிய அசுத்த குணங்களை கழற்றிவிடு, அகற்றிவிடு. அது என்னென்ன அசுத்த குணங்கள்? ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்மையும் அறியாமல் நம்மிடத்திலே நிறைய அசுத்த குணங்கள் மறைந்து கிடக்கின்றன. யாரும் தெரிந்து தப்பு செய்வதில்லை. தெரியாம நம்ம தப்பு செய்யும் பொழுதும் பல அசுத்த குணங்கள் நம் உள்ளத்திலே நிறைந்து கொண்டிருக்கிறது. இது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற தடையா இருக்கின்றது. ஆண்டவர் சொல்கின்றார், ஆண்டவர் நம்மளுடைய பார்த்து கேட்கின்றார், சகோதரனே சகோதரியே, உன்னுடைய காலணிகளை மிதியடிகளை அகற்றிவிடு. அது என்ன காலணி மிதியடி? கோபம், வெறுப்பு, வைராகியம், வஞ்சகம், பொறாமை, அகந்த, தற்பெருமை, மமதை, விட்டு கொடுக்க முடியாத மனநிலை, பிறர் ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலை, இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வளோ அசுத்த குணங்கள், பொல்லாத பிசாசனவன் நம்முடைய ஆத்மாக்கள் மீட்டு ரட்சிக்காத படிக்கு இந்த அசுத்த குணங்கள் எல்லாம் நமக்கு தந்து ஒவ்வொரு நாளும் அவர் அவனுடைய வேலையை சரியான பாதையில் செஞ்சுனுக்கிறார். ஆனால் நானும் நீங்களும் தான் இந்த மாதிரி அசுத்த குணங்களை கழைத்து விடாமல் ஆண்டவரை நெருங்கி வந்து நாம் அர்த்தமில்லாத ஒரு வழிபாடு, அர்த்தமில்லாத திருப்பலி, அர்த்தமில்லாத ஜபங்கள் எல்லாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். Praise the Lord, ஹல்லேலூயா. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் முதலாக சிந்திப்பது கோபம்.
பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம், இரண்டு சகோதரர்கள் காயின், ஆபேல். காயினும் ஆபேலும் ஆண்டவருக்கு பலி செலுத்தினார்களாம். ஆனால் ஆபேலுடைய காணிக்கையை ஆண்டவர் மனமுவந்து ஏற்றுக்கொண்டு அவனை ஆசீர்வதித்தார். இதனால் கோபம் மூண்ட காயின் தன் உடன் பிறந்த சகோதரன் ஆபேலை கொலை செய்தான். முதல் பெரிய தப்பு, கோபப்பட்டத்தினால் அடுத்தவங்களை உயிரவே அழிக்கிற அளவுக்கு அவன் அவன் உடந்தையானான். இரண்டாவது, ஆண்டவர் காயினை பத்தி கேட்கிறார். காயின், ஆபேல் எங்கே உன் சகோதரன் கேட்கும் போது இந்த கோபத்தின் விளைவு என்ன ஆகுதுன்னா, ஆண்டவரேவே எதிர்த்து பேசணும். ஆண்டவரே என் சகோதரனுக்கு என்ன காவலாளியால் என்று ஆண்டவரே கேள்வி கேட்கும் அளவுக்கு அந்த கோபத்தினுடைய தன்மை அங்கு விளங்குகிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, திருப்பாடல் நான்கு நான்கு கூறுகிறது, சினமுற்றாலும் பாவம் செய்யாதே, உன் படுக்கையில் அமர்ந்து உன் மனதோடு பேசி அமைதியா இருங்கள் என்று இறைவார்த்தை கூறுகின்றது. இந்த கோபம் எப்ப எல்லாம் வருதோ இறைவார்த்தையின் அடிப்படையில தூய பவுலடியார் என்ன சொல்றாருன்னா, அமைதியா நீங்க உன் உள்ளத்தோடு பேசுங்க, அப்ப ஆண்டவர் இளைப்பாறுதல் தருவார் என்று கூறுகிறது. எபேசியர் நான்கு இருபத்தி ஆறுல கூறுகிறது, சினமுற்றாலும் பாவம் செய்யாதே, பொழுது சாய்வதற்குள் உன் சினம் தணியட்டும் என்று ஆண்டவர் இறைவார்த்தை அழகாக பவுலடியார் எபேசியர் மக்களுக்கு கூறுகின்றார். ஆம் கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, மோசே ஒரு பயங்கரமான கோபக்காரனா. எந்த அளவுக்கு கோபக்காரனா, ரெண்டு பேரும் சண்டை போட்டிருந்தாங்கன்னா ஒரு ஆளை வெட்டி வீழ்த்திட்டு அந்த சண்டையவே வந்து தீர்த்து வச்சிடும், அந்த அளவுக்கு கோபக்காரனா. இருந்தாலும் கடைசியில அந்த மோசே எப்பொழுதும் அந்த மிதியடிகளை கழற்றி விட்டு ஆண்டவர் சொல்படி நெருங்கி வந்தபோது ஆண்டவர் அவரை உயர்த்தினார். எந்த அளவுக்கு உயர்த்தினார்னா, இஸ்ராயல் மக்களை வழி நடத்துகிற அளவுக்கு ஒரு பெரிய ஆளாக உயர்த்தினார். அதே நேரத்துல இறைவார்த்தையில நாம் வாசிக்கிறோம், மோசேயை போல ஒரு சாந்தமான மனிதன் உலகில் பிறந்ததில்லை என்று ஆண்டவர் கூறும் அளவுக்கு மோசேயை உயர்த்தினார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நானும் நீங்களும் ஒருவேளை அந்த மாதிரி கோபப்படுறது இந்த மாதிரியெல்லாம் இருந்தா ஆண்டவரத்தில் கேட்போம், ஆண்டவரே மோசேயை போல ஒரு சாந்தமான மனிதன் என்னை மாற்றும் என்று நாம் கேட்கணும். நீதிமொழிகள் பத்தொன்பது ஒன்பது சொல்கிறது, கடும் சினம் கொள்பவன் அதற்குரிய தண்டனையை பெறுவார்களாம். யாரெல்லாம் கடும் சினம் கொள்கிறார்களோ அவங்க வந்து தண்டனையை பெறுவார்கள் என்று இறைவார்த்தை கூறுகிறது. ஆண்டவரத்தில் கேட்போம், ஆண்டவரே ஆண்டவருடைய தண்டனைக்கும் மற்றவர்களுடைய இதுக்கும் ஆளாகாம இந்த கோபத்தை முற்றிலுமாக அகற்றிவிடக்கூடிய ஆற்றலை தாரும், இந்த மிதியடியை அக அகற்றக்கூடிய ஆற்றலை தாரும் என்று நாம் செபிப்போம். Praise the Lord. Hallelujah. இரண்டாவதாக நாம் சிந்திக்கிறோம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வெறுப்பு. ஒரு சில மனிதர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க மேலே அவங்களுக்கு வெறுப்பு.
அவங்களுக்கு மேலே வெறுப்பு, ஒரு தாழ்வு மனப்பான்மை. நான் ஏன் பிறந்தேன், நான் எதுக்காக வளர்ந்தேன், என் அப்பா அப்படி இப்படி அப்படின்னு எல்லாம் சொல்லி தன்னைத்தானே தாழ்த்தி அந்த வெறுப்புணர்வோடு வாழ்ந்து யாருக்கிட்டையும் பேச மாட்டாங்க, ஒரு முகமலர்ச்சியோடு ஒரு நல்ல வார்த்தையை பேச மாட்டாங்க, எப்போ பார்த்தாலும் சிடு சிடு சிடுன்னே இருப்பாங்க. இதுக்கு காரணம் அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த வெறுப்பு உணர்வு. ஆகவே நாம் வந்து பிறர் மீது வெறுப்பு அது மாதிரி கொள்ளுகிற பொழுது ஆண்டவர்கிட்ட நாம் கேட்கணும், ஆண்டவரே இந்த வெறுப்பு குணத்தை என்னை மாற்றும் ஆண்டவரே, இந்த வெறுப்பு முற்றிலுமாக என்னிடத்திலிருந்து மாற்றும் ஆண்டவரே என்று கேட்கணும். மத்தேயு பதினெட்டு முப்பத்தஞ்சு சொல்லுது, உங்களுள் ஒவ்வொருவரும் தன் சகோதர சகோதரியிலும் மற்ற எல்லோரையும் மனமாற மன்னிக்கவும் அவரை அன்பு செய்யவும் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், அவர் வெறுத்து ஒதுக்க ஒதுக்கக்கூடாது என்று இறைவார்த்தை கூறுகின்றது. நாம் ஆண்டவரிடத்தில் கேட்போம். ஆண்டவர் இயேசு இரு கரங்களையும் விரித்து, என் செல்ல பிள்ளைகளே உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேளுங்கள். நாம் கேட்போம், ஆண்டவரே இந்த மிதியடியாகிய வெறுப்பை என்னிடத்திலிருந்து முற்றிலுமாக அகற்றிவிடும் என்று நாம் கேட்போம். Praise the Lord, ஹல்லேலூயா. மூன்றாவதாக நாம் சிந்திக்கிறோம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அகந்தை. இதற்கு நல்ல எடுத்துக்காட்டு லூசிஃபர் தான். ஆண்டவர் வந்து ஒரு வான தூதர்களை போல படைச்சார். ஆனா அது கடவுளுக்கு சமமானவன், நான் தான் பெரியவன், நான் நான் என்று அகந்தையோடும் போது ஆண்டவர் எரிகின்ற தீப்பிழம்பில பாதாளத்தில் கொண்டு போய் தள்ளினான். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நானும் நீங்களும் அகந்தையோடு வாழ்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை பாதாளத்தில் கொண்டு போய்விடும். இதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. லூக்கா ஒன்பது நாற்பத்தி எட்டு சொல்லுது, உங்களுள் எல்லாரிலும் சிறியவரே, உங்களுள் எல்லாரும் சிறியவரே பெரியவர் ஆவர் என்று இறைவார்த்தை கூறுகின்றது. யாரெல்லாம் அகந்தை இல்லாமல் தன்னைத்தானே தாழ்த்தி கொள்கிறார்களோ அவர்கள் என்ன செய்வாங்கன்னா உயர்ந்து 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 ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக இருப்பான் இறைவார்த்தை தெளிவாக கூறுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பத்திலிருந்து பதினான்கு இறைவசனத்தில் ஆண்டவர் அழகான உவமையை இந்த அகந்தியை குறித்து நமக்கு ஒரு பாடத்தை கற்றுத் தருகிறார். பரிசேயனும் வரி தண்டுவோரும் ஆலயத்திற்கு ஜெபிக்க சென்றார்களாம். பரிசேயன் என்ன பண்ணா, பலிபீடத்துக்கு முன்னாடி போய் நின்னுட்டு அவன் சொன்னான், நான் கொள்ளையரு கொள்ளையரை போன்றோ வரி தண்டுவரை போன்றோ நேர்மையற்றவரை போன்றோ விபச்சாரை போன்றோ அல்ல ஆண்டவரே, நான் பத்தில் ஒரு பங்குமுக்கு நான் சமர்ப்பணம் செய்கிறேன், நோன்பு இருக்கிறேன் அப்படின்னு தன்னையே தானே உயர்த்தி உயர்த்தி அகந்தையோடு ஜெபித்தானா. அதோடு இன்னொரு ஜெபம் வந்து என்னன்னா, இந்த வரி தண்டுனை போல அல்லாமல்ன்ட்டு அந்த அளவுக்கு அகந்தையோடு ஜெபித்தானா. ஆண்டவரோட ஜெபத்தை கேட்கல. ஆனா அந்த வரி தண்டுவர் ஜெபித்தான். எப்படி ஜெபித்தான் என்று இறைவார்த்தை கூறுவதுன்னா, வானத்தை அண்ணார்ந்து பார்க்க கூட துணியாமல் மார்பில் அடித்துக்கொண்டு, இயேசுவே அப்பா தாவீதின் மகனே எங்கள் மேல் இரக்கமாயிருந்து தாழ்மையோடு ஜெபம் பண்ணானா. அப்போ அந்த வரி தண்டுவர் ஆண்டவர் அந்த வரி தண்டுவருடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார் என்று இறைவார்த்தை கூறுகிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தம்மை தாமே உயர்த்துவன் தாழ்த்தப்படுவான். நாமும் நீங்களும் அந்த வரி தண்டுவரை போல ஜெபம் பண்றோமா? ஆலயத்தில் நாம் செல்லும் போது, ஆண்டவரே உம்மை ஏறெடுத்து பார்க்க கூட எனக்கு தகுதி இல்லை ஆண்டவரே, பாவியும் பலவீனமான என்னை மன்னியும், அகந்தை என்ற மிதியடியே நான் கழற்றி விட அகற்றி போட எனக்கு தூய்மையை தாரும் என்று, அந்த தாழ்ச்சியை தாரும் என்று நாம் ஜெபிக்கணும். Praise the Lord. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான்காவதாக கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பொய் பேசுதல். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பொய். சிறிய பிள்ளையிலிருந்து பெரிய பிள்ளை சர்வசாதாரணமாக பொய். அது ஏன் பொய் சொல்றான், எதுக்கு செய்யலாம், இது ஒரு ஃபேஷன் மாதிரி போச்சு. பொய் சொல்லும் நாவு ஆன்மாவை அழிக்கும். Praise the Lord. ஹல்லேலூயா. சீராக் ஐம்பத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு சொல்லுது, ஆண்டவர் நமக்கு நாவை பரிசாக கொடுத்தார். எனக்கும் உங்களுக்கும் இந்த நாவை கொடுத்தது அவரை போற்றி ஸ்துதித்து ஆராதிக்கன்னு இறைவார்த்தை சீராக் ஐம்பத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு சொல்லுது. ஆனா அந்த நாவை கொண்டு நானும் நீங்களும் கடவுளை போற்றுகிறோமா, அதுக்கு பயன்படுத்துகிறோமா? இதை யோசித்து பார்க்கணும். எப்ப பார்த்தாலும் பொய், எப்ப பார்த்தாலும் கெட்ட வார்த்தை. கெட்ட வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வரக்கூட வரக்கூடாது என்று பவுலடியார் தெல்ல தெளிவாக சொல்லுகின்றார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபதாவது இறைவசனம் கூறுகின்றது, ஒருவர் நாவினால் எதை விதைக்கிறானோ அதையே உண்பர் என்று. நாம் பொய் பேசுறோமோ அது நம்மளுக்கு அப்படியே பதிலடி திரும்பி வரும். இந்த விஷயத்தில் நாம உஷாரா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும். அதே நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது இறைவசனம் சொல்கிறது, ஒரு மனிதன் வாழ்வா வாழ்வதும் நாவாலே சாவதும் நாவாலே. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த இறைவார்த்தையை வந்து நாம் நல்லா சிந்திக்கணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இந்த நாவில் இருக்குன்ட்டு இறைவார்த்தை சொல்லுகிறது. என்னைக்கான நாம் உணர்ந்து இருக்கிறோமா? இந்த நாவால தான் ஒரு மனிதனுடைய வாழ்வே சாவே இருக்கணும். எத்தனை மனிதனுடைய சாவுக்கு என்னுடைய நாவும் உங்களுடைய நாவும் நாம் பயன்படுத்தி இருக்கணும், யோசிக்கணும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரத்துக்கு கேட்போம். திருக்குறள் கூட அழகா திருவள்ளுவர் சொல்கிறார், யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கள் சோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு அழகா சொல்லியிருக்கிறாங்க. யாக்கோபு மூணு ஒன்பது சொல்லுகிறது, தந்தையாம் ஆண்டவரை போற்றுவதற்கு தான் இந்த நாவு. தெளிவா சொல்லுது. நானும் நீங்கள் இறைவார்த்தை படிக்கலைங்க, படிக்கணும், தியானிக்கணும். ஒவ்வொரு நாளும் அந்த இறைவார்த்தையை அசை போடணும், வாசிக்கணும். ஒவ்வொரு நாளும் குடும்பத்துல இறைவார்த்தையை எடுத்து வாசித்து வாசித்து நம்முடைய பிள்ளைகளுக்கு அது கற்றுத்தரணும். நாளை வருங்கால எதிர்கால திருச்சபையின் தூண்களா இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு இது போலெல்லாம் கற்றுத்தந்தாதாங்க திருச்சபை வளரும், ஆத்மாக்கள் மீட்டு ரட்சிக்கப்படும். நானும் நீங்களும் தவறுகிறோம். அந்த விஷயத்துல நாம ஆண்டவரத்தில் மன்னிப்பு கேட்கணும்.
நீதிமொழிகள் பதினேழு இருபத்தி ஏழு சொல்லுது, தம் நாவை காத்துக்கொள்பவரே அறிவாளின்னு சொல்லுது. இன்னைக்கு பட்டப்படிப்பு படிச்சவங்களும் பிஹெச்டி படிச்சவங்களும் டாக்டரேட் படிச்சவங்களும் அறிவாளின்னு இறைவார்த்தை சொல்லல. யாரெல்லாம் நாவை காத்து கொள்கிறார்களோ அவர்கள் தான் அறிவாளின்னு சொல்லுது. ஆம், நாவை காத்துக்கணும். ஆண்டவரிடத்தில் நாம் கேட்போம், ஆண்டவரே, ஒருவேளை இந்த நாவை கடந்த நாட்களிலே பொய் பேசுவதற்கும் கெட்ட வார்த்தை பேசுவதற்கும் நான் விட்டு கொண்டிருந்தால் மன்னிப்பு கேட்கிறேன் ஆண்டவரே. அந்த வரி தண்டுவரை போல தாழ்ச்சியான உள்ளத்தோடு இனி நான் பொய் பேச மாட்டேன் ஆண்டவரே. இல்லை, என்னை அறியாமல் என்னுடைய ஜென்ம சுபாவமாக இது இருந்தால் இந்த மிதியடியை கலற்றக்கூடிய ஆற்றலை தாரும் என்று நானும் நீங்களும் ஜெபிக்கணும். Praise the Lord. Hallelujah, hallelujah. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அடுத்தபடியாக நாம் கழற்றி விட வேண்டிய ஒரு மிதியடியை பார்த்து நாம நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அதுதான் மன்னிக்க முடியாத மனநிலை, கடினமான இதயம். ஆண்டவர் கடினமான இதயத்தை அருவருக்கின்றார். ஒருத்தரெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு சிலர் சொல்லுவாங்க, என் உயிரே போனாலையும் நான் மன்னிக்க மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மன்னிக்கணும். இதற்காக தான் இயேசு நமக்காக பாடுகள் பட்டு கல்வாரி மலையிலே அவ்வளோ பெரிய பாடுகளை படுகின்ற துன்ப வேளையிலும் நமக்கு ஒரு அழகான பாடத்தை கற்றுத் தந்தார். அது என்ன பாடம்? இயேசுவே, பிதாவே, இவர்கள் செய்வது இன்னதென்று தெரியாமல் செய்கிறார், இவர்களை மன்னியும். ஆம் ஆண்டவரே, இவர்களை மன்னியும் என்று பிதாவினிடத்தில் ஜெபித்தார். நாம் கேட்போம், ஆண்டவரத்தை கேட்போம், ஆண்டவரே, கல்வாரி மலையிலே நீர் கற்றுத் தந்த அந்த பாடத்தை எனக்கு கற்றுத்தாரும் என்று நாம் கேட்போம். இயேசுவே சிலுவையில் சொல்லி தந்த ஜபத்தினை கற்று தாரும். இயேசுவே சிலுவையில் சொல்லி தந்த ஜபத்தினை கற்று தாரும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பிறரை மன்னிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது ஆண்டவரத்தை நாம் கேட்போம், ஆண்டவரே, இவர்களை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மனமாற மன்னிக்கின்ற வரத்தை தாரும் என்று நாம் கேட்போம். மத்தேயு பதினெட்டு முப்பத்தி அஞ்சு, உங்களுள் ஒவ்வொருவரும் தான் சகோதர சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுள்ளில் இருக்கிற என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார் என்று கூறுகிறது. யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் பதிமூணாவது இறைவசனம் கூறுகிறது, இரக்கம் காட்டாதோர்க்கு இரக்கமற்ற தீர்ப்பே கிடைக்கும் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. நாம் பிறரை மன்னிக்க விட்டால் நாம் தீர்ப்புக்கு உள்ளாகுவோம். இதை கருத்தில் கொண்டு ஆண்டவரத்தில் கேட்போம், ஆண்டவரே, என்னையும் அறியாமல் என்னையும் அறியாமல் என் உள்ளத்திலே என்னென்ன மிதியடிகள் இருக்கிற எல்லாத்தையும் கலட்டணும் ஆண்டவரே. பரிசுத்தம் இல்லாமல் பரிசுத்தமான கடவுளை காணவும் முடியாது, அவருடைய ஆசீர்வாதத்தை பெறவும் முடியாது. இந்த உடல் பரிசுத்தாவி குடிக்கொண்டிருக்கும் கோயில். இந்த ஆலயத்தை அழித்தால் ஆண்டவர் என்ன அழிப்பார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் உருக்கமாக நாம் ஜெபிப்போம். நாம் நம்முடைய சந்தியிலும் ஆண்டவருக்கு சாட்சியாக நாமும் வாழ கிருபை செய்வோம். ஒரு நிமிடம் கரங்களை கூப்பி கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கின்ற என் அன்பின் பரலோக தகப்பனே, எங்களுக்காக வாழ்ந்து சிலுவிலே அறையப்பட்டு இறந்து தான் கடவுளுடைய குமாரன் என்று இன்று எங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் அன்பு இயேசுவே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய செல்ல பிள்ளைகளை நிறைவுண்மை நோக்கி வழிநடத்துகின்ற பரிசுத்த ஆவியான தெய்வமே, எல்லா ஸ்துதி புகழ்ச்சியும் உமக்கே செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த சிறிய சிந்தனையை நீங்களுக்கு தந்ததற்காக நன்றி. நாங்கள் விட்டு விடுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் கழற்றி விட வேண்டிய, அகற்றி விட வேண்டிய மிதியடிகள் என்ன என்பதை எங்களை தெளிவுபடுத்தி காட்டு. இந்த வருடத்திலே நான் ஆண்டவர் இயேசுவுக்கு ஏற்ற பிள்ளையாக பயணிக்கணும் ஆண்டவரே. பரிசுத்தமான உள்ளத்தோடு உடலோடு பயணித்து என் ஆண்டவர் அருளாதர் இயேசு எத்துணை இனியவர் என்று சுவைத்து பார்க்கக்கூடிய ஆற்றலை ஞானத்தின் தந்து ஆசீர்வதித்தருளும்படியாக ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். அருள் இருந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையில வேண்டிக் கொள்ளும். ஆமென்.